வணக்கம். மூன்று மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்பான வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் பொதுச் செயலாளர் என்று குறிப்பிட்டு எப்படி மனு தாக்கல் செய்ய முடியும்? ஓ பி எஸ் உள்ளிட்டோர் தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியதால் மன்னிப்பு கோரிய எடப்பாடி பழனிசாமி தரப்பு. மத்திய அரசின் மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிர்ப்பு. தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் மற்றும் வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய முடிவு. நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யும். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே நாளை முதல் இரண்டு நாட்கள் சில மின்சார ரயில்கள் சேவைகள் ரத்து. தாம்பரத்தில் பராமரிப்பு பணிகள் நடப்பதால் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்றும் தெற்கு ரயில்வே அறிவிப்பு. கள்ளச்சாராய மரணங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு தள்ளுபடி. உயர்நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கவும் விளம்பர நோக்கிலும் வழக்கு தொடரப்பட்டிருப்பதாக நீதிபதிகள் கருத்து. டெல்லி சாணக்கியபுரியில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் வைகை தமிழ்நாடு இல்லத்திற்கு அடிக்கல். சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி மூலம் அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கார்கில் போர் வெற்றியின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு தினத்தையொட்டி நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிரதமர் மோடி. கார்கில் போருக்கு பிறகும் பாகிஸ்தான் பாடம் கற்கவில்லை என்றும் வீரர்கள் மத்தியில் பேச்சு. கல்வராயன் மலைப்பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகளில் சாதி பெயர்களை நீக்கிவிடலாம். கல்வராயன் மலை மேம்பாட்டு தொடர்பான வழக்கு அரசுக்கு உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தல். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து எண்பத்தி நான்காயிரம் கனஅடியாக அதிகரிப்பு. கர்நாடக அணைகளிலிருந்து ஒரு லட்சம் கனஅடி நீர் திறக்கப்பட்டிருப்பதால் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும். தொடர் மழையால் பொள்ளாச்சி அடுத்துள்ள ஆழியார் அணை முழு கொள்ளளவை எட்டியது. பதினோரு மதகுகள் வழியாக உபரி நீர் வெளியேற்றம். கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை.
தொழில் முதலீடுகளை ஈர்க்க ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அமெரிக்கா செல்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கூகுள் நிறுவன சிஇஓ சுந்தர் பிச்சையின் பயணத்தின் போது சந்திக்க உள்ளதாக தகவல். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் இன்டர்போல் உதவியுடன் விசாரணை நடப்பதால் புலன் விசாரணைக்கு கூடுதல் அவகாசம் வேண்டும். அரசு தரப்பு கோரிக்கையை ஏற்று விசாரணையை ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்தது உதகை நீதிமன்றம். தமிழ்நாடு போக்குவரத்து துறை ஒருபோதும் தனியார் மயம் ஆக்கப்படாது. திருப்பத்தூரில் அமைச்சர் சிவசங்கர் விளக்கம். திருப்பூர் அருகே மரணிக்கும் தருவாயிலும் பள்ளி குழந்தைகளை காப்பாற்றிய வேன் ஓட்டுநருக்கு மரியாதை செலுத்திய பள்ளி மாணவிகள். முதலமைச்சர் உத்தரவின்படி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை குடும்பத்தாரிடம் வழங்கினார் அமைச்சர் சுவாமிநாதன். தமிழ்நாட்டில் ஐபோன்களை தொடர்ந்து ஐபேட் கருவிகளை தயாரிக்க ஃபாக்ஸ்கான் நிறுவனம் முடிவு. ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலையில் ஐபேட்களை தயாரிக்கவும் திட்டம். பெண் சிசு கொலையை தடுப்பது தொடர்பான விழிப்புணர்வு ஆண்களுக்கு அதிகம் தேவை என்று பெரம்பலூர் மாவட்ட மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணி இணை இயக்குநர் மாரிமுத்து தெரிவித்துள்ளார்.
ஆண் பெண் பாலின விகிதம் அப்படின்றது இப்ப கடந்த காலங்களில் மிகவும் குறைந்த அளவில் போயிட்டே இருக்கு. எந்த தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலையும் சேர்த்து ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெண் குழந்தைகள் தான் இருக்காங்க. இதே நிலைமை பெண்கள் குறைஞ்சிட்டு போச்சுன்னா எதிர்காலத்துல மிகுந்த வந்து பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால இப்ப வந்து இது சுதந்திரம் படைத்த இது இவ்வளோ நாண்டு எழுபத்தஞ்சு எண்பது ஆண்டுகள் வ வர்ற வரைக்கும் கூட பெண்ணுடைய சுதந்திரம் அப்படின்றது மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண் குழந்தைங்க பிறந்து அவங்க குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செல்ல சில பிரச்சனை இருக்கின்றன. கேட்டா கணவர் மாமியார் அவர்கள்லாம் வந்து எங்களுக்கு ஆண் வாரிசு வேணுன்ற மாதிரி ஒரு தவறான ஒரு எண்ணத்துல வந்து இந்த சமுதாயம் நோக்கி கொண்டிருக்கிறது. இது முக்கியமா ஆண்கள் தான் இதை பத்தி யோசனை பண்ண வேண்டும். பெண்கள் வந்து அவங்களுடைய முடிவு எடுக்க முடியாத ஒரு ஆண் ஆதிக்க சமுதாயத்தில் நம்ம இருக்கிறோம்னு தோணுது.
வீடு கட்டுவதற்கு ஆன்லைனில் அப்ரூவல் வழங்கும் முறையை ரத்து செய்ய வலியுறுத்தி கோவை மாநகராட்சி கூட்ட அரங்கம் முன்பு அதிமுக கவுன்சிலர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவையில் துணை மேயர் வெற்றிச்செல்வன் தலைமையில் மாநகராட்சி கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்கு முன்பு அதிமுக கவுன்சிலர்கள் மூன்று பேர் கூட்ட அரங்கின் வாசல் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த வீடு கட்டுவதற்கான ஆன்லைன் அப்ரூவல் முறையை ரத்து செய்ய வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர்.
தமிழக அரசே, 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 மோசடி திட்டமான மோசடி திட்டமான ஆன்லைன் திட்டத்தை ஆன்லைன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் ஒரே சமயத்தில் முன்னூற்றி முப்பத்தி மூன்று தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டதற்கு அதிமுகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன் மூலம் பல கோடி ரூபாய் ஊழல் நடத்த திட்டமிட்டிருப்பதாக கூறி அதிமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
திமுக மற்றும் அதிமுக கவுன்சிலர்கள் பரஸ்பரம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் மாமன்ற கூட்டத்தில் பதற்றமான சூழல் நிலவியது. நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஒரு வாரத்திற்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. தமிழ்நாடு கடலோரப் பகுதிகள் மற்றும் வங்கக்கடல் பகுதிகளில் மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு எண்பத்தி நான்காயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் கர்நாடக அணைகளிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டு வருகிறது. இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கான நீர்வரத்து அதிகரித்த வண்ணம் உள்ளது. நேற்றிரவு ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு ஐம்பத்தி ஆறாயிரம் கனஅடி நீர் வந்து கொண்டிருந்தது. இந்நிலையில் தற்போது ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு எண்பத்தி நான்காயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆறு மற்றும் அருவியில் நீர் ஆர்ப்பரித்து செல்வதால் பதினோராவது நாளாக பரிசல் இயக்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒகேனக்கலுக்கு சுற்றுலா பயணிகள் வர வேண்டாம் என்றும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. பெண்ணாகரம் மடம் சோதனை சாவடியில் வாகனங்கள் திருப்பி அனுப்பப்படுகின்றன. இதேபோன்று மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று கனஅடியாக அதிகரித்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் நேற்று காலை எட்டு மணிக்கு மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு நாற்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கனஅடியாக இருந்த நிலையில் மதியம் பனிரெண்டு மணி நிலவரப்படி வினாடிக்கு ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று கனஅடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரம் கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையின் நீர் மட்டம் தொண்ணூத்தி மூன்று புள்ளி மூன்று இரண்டு அடியாக உயர்ந்திருக்கும் நிலையில் நீரிருப்பு ஐம்பத்தி ஆறு புள்ளி ஐந்து இரண்டு டிஎம்சியாக உள்ளது.